தருமி இவர் ஆதி சைவ மரபிலே தோன்றியவர். ஒரு நல்ல சிவபக்தர். இவருக்கு பெற்றோர்கள் இல்லை. அதாவது இவர் தாய் தந்தையரை இழந்திருந்தார். சிவபகவான் தான் அவருக்கு தாயும் தந்தையும் ஆவார். சரியாக பண வரவு இல்லாமல் இவர் ஏழ்மை நிலையிலே இருந்தார், வறியவராக இருந்தார். அதனால் திருமணமும் செய்து கொள்ள முடியவில்லை. பிரம்மச்சாரியாகவே வாழ்ந்து கொண்டிருந்தார். ஏனென்றால் குடும்பத்தை போஷித்து பாதுகாக்கின்ற அளவுக்கு அவரிடம் செல்வமும் இல்லை, வருமானமும் இல்லை. இப்படி இவர் பிரம்மச்சாரியாக இருந்ததனால் கிரகஸ்தர்களுக்கு உரிய யாக யஜ்ஞங்கள், ஹோமங்கள் முதலியவற்றை அவரால் செய்ய முடியவில்லை. பிரம்மச்சாரிகளுக்கு விதிக்கப்பட்டிருந்த கர்மாக்களை மட்டுமே அவரால் செய்ய முடிந்தது. அதனால் அவர் திருமணம் செய்து கொள்ள விரும்பினார், இல்வாழ்க்கை நடத்த விரும்பினார். ஆனால் கையிலோ அதற்குரிய பொருள் வசதி இல்லை. அதனால் அவருடைய ஆசை நிறைவேறாமலேயே காலம் சென்று கொண்டிருந்தது. அந்த சமயத்திலே மதுரையை தலைநகராக கொண்ட பாண்டிய நாட்டை வங்கிய சூடாமணி பாண்டியன் என்கின்ற அரசர் ஆண்டு வந்தார். அவரும் மதுரை சோமசுந்தர பெருமானின் சிறந்த பக்தராவார். சிவபெருமானுக்கு 3 வேளைகளும் மலர்களும் மாலைகளும் சார்த்துவதற்காக, வணங்கி வழிபடுவதற்காக அழகிய மற்றும் நறுமணம் கமழும் மலர்களை தருகின்ற செடிகளை ஒரு நந்தவனமாக அமைத்திருந்தார். நந்தவனம் அமைத்திருந்தார். அதிலே பல வகையான புஷ்பச் செடிகள். அதை தவிர, அந்த நந்தவனத்தை தவிர தனியாக ஒரு சண்பக மலர் வனத்தையும் அவர் அமைத்திருந்தார். அந்த நறுமணம் கமழ்கின்ற சண்பக பூக்களை கொண்டு பலவிதமாக மாலைகளை தொடுத்து சோமசுந்தர பெருமானுக்கு அணிவித்து மகிழ்ந்தார். அதனால் அந்த வங்கிய சூடாமணி பாண்டியனுக்கு சண்பகமாறன் அல்லது சண்பகமார பாண்டியன் என்றும் இன்னொரு பெயர் வழங்கியது. சோமசுந்தர பெருமானும் சண்பக சுந்தரர் என்கின்ற திருநாமத்தை பெற்றார். ஒரு முறை வசந்த காலத்திலே ஒரு நாள் சண்பகமார பாண்டியர் தன்னுடைய மனைவியுடன் அந்த சண்பக நந்தவனத்துக்கு சென்றார். அப்பொழுது இனிமையான தென்றல் வீச அந்த சண்பக வனத்திலே நல்ல நறுமணம் சூழ்ந்தது. மனத்தை கவரக்கூடிய அந்த நறுமணத்தை நுகர்ந்த பாண்டிய மன்னர் அப்படிப்பட்ட நறுமணம் எங்கிருந்து வருகின்றது என்று ஆராய முற்பட்டார். தன்னுடைய பக்கத்திலே இருந்த தன்னுடைய மனைவியின் கூந்தலில் இருந்துதான் அப்படிப்பட்ட நறுமணம் வருகின்றது என்று நினைத்தார். அப்பொழுதுதான் அந்த பாண்டிய மன்னனின் மனத்திலே ஒரு சந்தேகம் உதித்தது. இந்த பெண்ணின், என் மனைவியின் கூந்தலிலே இருந்து நறுமணம் வருகின்றதே, இந்த நறுமணம் என் மனைவிக்கு குறிப்பாக அல்லது பொதுவாக பெண்களின் கூந்தலுக்கு இயல்பாகவே இருக்கின்றதா, அல்லது இது செயற்கையான மணமா? அதாவது பல நாட்கள் பலவிதமான மலர்களை சூடி சூடி அந்த கூந்தலும் மணம் பெற்றிருக்கின்றதா என்கின்ற ஐயம்தான் அது.
அதாவது பெண்களின் கூந்தலுக்கு இயற்கையிலேயே நறுமணம் உண்டா அல்லது அந்த நறுமணம் செயற்கையானதா என்பது அவருடைய சந்தேகம். இப்படிப்பட்ட ஒரு சந்தேகம் அவருடைய மனத்தை குடைய அவர் தன்னுடைய அரண்மனைக்கு திரும்பினார். தன்னுடைய சந்தேகத்துக்கு தன்னுடைய மனத்திற்குள்ளேயே சரியான விடையை தேட முயற்சி செய்தார். ஆனால் விடை ஏதும் கிடைக்கவில்லை. சந்தேகம் சந்தேகமாகவே இருந்தது. அதனால் தன்னுடைய மனத்திலே எழுந்த இந்த சந்தேகத்தை தீர்த்து வைப்பவருக்கு 1000 பொற்காசுகள் அடங்கிய ஒரு பொற்கிழியை தானமாக அளிப்பதாக, பரிசிலாக அளிப்பதாக முடிவு செய்து அதை அறிவித்தும் விட்டார். அதற்கு ஏற்ப 1000 பொற்காசுகள் அடங்கிய ஒரு பொன் முடிப்பை, பொற்கிழியை தமிழ்ச் சங்க மண்டபத்திலே தொங்கவிட்டார். அதாவது மன்னருடைய சந்தேகத்தை தீர்க்கின்ற எவரும் சந்தேகத்தை தீர்த்த பின்னாலே அந்த பொற்கிழியை அறுத்து அந்த 1000 பொற்காசுகளையும் எடுத்துக்கொள்ளலாம். அப்பொழுது பாண்டிய மன்னனுடைய தமிழ்ச் சங்கத்திலே பல கவிஞர்கள், புலவர்கள் இருந்தார்கள். அவர்கள் எல்லோரும் யோசித்து யோசித்து பார்த்தார்கள். ஆனாலும் மன்னருடைய சந்தேகத்தை தீர்க்கின்ற வகையிலே அவர்களுக்கு விடை எதுவும் தோன்றவில்லை. மன்னருடைய அந்த அறிவிப்பை தருமியும் கேட்டார். இது ஒரு நல்ல வாய்ப்பு. தான் ஏழ்மையிலே இருந்து விடுபட்டு திருமணமும் புரிந்து கொண்டு கிரகஸ்த ஆசிரமத்துக்குரிய இல்லறத்துக்குரிய அனைத்து கடமைகளையும் செவ்வனே செய்வதற்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு என்று அவர் நினைத்தார். எனவே அரசரின் ஐயத்தை தீர்த்து அந்த பொற்கிழியை தான் பெறுமாறு உதவி செய்ய வேண்டும் என்று அவர் சோமசுந்தர பகவானையே வேண்டி கேட்டுக்கொண்டார். மன்னரின் சந்தேகத்தை தீர்க்கின்ற வகையிலே ஒரு பாடலை இயற்றி தன்னிடம் தர வேண்டும். அந்த பாடல் மூலம் தங்களின் அருளினாலே நான் அந்த 1000 பொற்காசுகள் அடங்கிய பொற்கிழியை பரிசிலை பெற்றுவிடுவேன் என்று வேண்டிக் கொண்டார். தன்னுடைய பக்தனுக்கு மனம் இறங்கிய சோமசுந்தர பகவானும் கொங்குதேர் வாழ்க்கை என்று தொடங்குகின்ற ஒரு பாடலை எழுதி தருமியிடம் கொடுத்தார். அந்த பாடல் அடங்கிய ஓலை சுவடியை கையிலே எடுத்துக்கொண்டு தமிழ்ச் சங்கத்துக்கு சென்றார். தன்னுடைய பாடலை, அதாவது சிவபெருமானையே எழுதிய பாடலை அங்கிருந்த புலவர்களிடம் கொடுத்தார். அவர்கள் அதை பார்த்து படித்து பார்த்து மிக நன்றாக இருக்கின்றது என்று வியந்து பாராட்டினார்கள். மேலும் பாண்டிய மன்னரிடமே சென்று அந்த பாடலையும் எடுத்து கூறி அதன் பொருளையும் விளக்கி கூறினார்கள். பெண்களின் கூந்தலுக்கு இயற்கையிலேயே மணம் உண்டு என்கின்ற பொருளிலே அந்த பாடல் அமைந்திருந்தது. அந்த பாடலையும் அதன் உட்கருத்தையும் மன்னரும் ஏற்றுக்கொண்டார். தன்னுடைய சந்தேகம் நீங்க பெற்றார். எனவே 1000 பொற்காசுகள் அடங்கிய பொற்கிழியை தருமிக்கே கொடுக்க வேண்டும் என்றும் கட்டளையிட்டார். தருமியும் மிகுந்த ஆவலோடும் மகிழ்ச்சியோடும் அந்த பொற்கிழியை அறுக்கச் சென்றார். அந்த சமயத்திலே புலவர்களின் தலைவராகிய நக்கீரர் குறுக்கிட்டார்.
தருமியை பார்த்து, இந்த பொற்கிழியை நீங்கள் அறுக்கக்கூடாது என்று கூறினார். இந்த பாடலிலே குற்றம் உள்ளது என்று கூறி தருமியை வெறுங்கையுடன் திருப்பி அனுப்பிவிட்டார். இந்த நிகழ்வினாலே தருமி மிகவும் மன வருத்தம் கொண்டார். கைக்கு எட்டியது வாய்க்கு எட்டாமல் போயிற்றே, அதனால் அவர் மனச்சோர்வை அடைந்திருந்தார். அதை சிவபெருமானிடமே முறையிட்டார். சிவபெருமானே, எனக்கு பொற்கிழி கிடைக்காமல் போனதிலே கூட அவ்வளவு வருத்தம் இல்லை. ஆனால் சிற்றறிவு சிறிய மதி படைத்த ஒரு புலவர் இறைவனாகிய தாங்கள் இயற்றிய பாடலிலேயே குற்றம் கண்டாரே என்றுதான் வருந்துகின்றேன் என்று முறையிட்டார். ஒரு புலவர் தங்களுடைய பாடலிலேயே குற்றம் கண்டால் இனி இந்த உலகத்திலே உங்களை யார் மதிப்பார்கள் என்றும் புலம்பினார். நின்றன் கவி குற்றம் சில் நாள்வாழ் சிற்றறிவுடை புலவர் சொன்னல் ஆருனை மதிக்க வல்லார். சற்று கடினமான தமிழ்நடை விளக்கிவிடுகின்றேன். சில நாட்களே வாழ்கின்ற, அதாவது அற்ப ஆயுசையுடைய சிறிய அறிவையுடைய ஒரு புலவர் தாங்கள் எழுதி தந்த பாடலிலே குற்றம் கண்டார். இனிமேல் இந்த உலகத்திலே உங்களை யார் மதிப்பார்கள் என்று கேட்டார். சிவபெருமான் பார்த்தார். தன்னுடைய பக்தனாகிய தருமிக்கு பொற்காசுகளும் கிடைக்கவில்லை, பணமும் கிடைக்கவில்லை. அதை தவிர அந்த தருமிக்கு தானே எழுதி கொடுத்த ஒரு பாடலிலே கூட யாரோ ஒரு புலவன் குற்றம் கண்டிருக்கின்றான் என்று கண்டார். அதனால் சிவபெருமானே ஒரு புலவனின் வேடத்தை தரித்து கொண்டு தமிழ்ச்சங்கம் சென்றார். அங்கே இருந்த புலவர்களிடம், என்னுடைய பாட்டிலே, இந்த தருமி கொண்டு வந்த பாட்டிலே குற்றம் கண்டது யார் என்று வினவினார். அங்கிருந்த புலவர்கள் எல்லோரும் நக்கீரர் தான் குற்றம் கண்டார் என்று பதில் அளித்தார்கள். அதை கேட்ட இறைவன் நக்கீரரை நோக்கி, இந்த பாடலிலே என்ன குற்றத்தை கண்டீர்கள் என்று கேட்டார். அதற்கு நக்கீரர், அந்த பாடலிலே சொற்குற்றம், சொல் குற்றம் ஏதும் இல்லை, ஆனால் பொருட்குற்றம், பொருள் குற்றம், அந்த பாடல் என்ன பொருளிலே அமைந்திருக்கின்றதோ அந்த பொருளிலே குற்றம் இருக்கின்றது என்கின்ற பாணியிலே பதிலளித்தார். சொற்குற்றம் இல்லை, பொருட்குற்றம் இருக்கின்றது என்பது நக்கீரருடைய வாதம். அதை கேட்ட சிவபெருமான், அப்படி என்ன பொருள் குற்றம் என்று கேட்க நக்கீரர் பதிலளித்தார். தன்னுடைய குற்றத்தை உணராத நக்கீரர் பதிலளித்தார் என்று கூறுகின்றது திருவிளையாடற் புராணம். பல காலமாக பலவிதமான மலர்களை சூடிக்கொள்வதால் தான் பெண்களின் கூந்தலுக்கு நறுமணம் வருகின்றதே தவிர அவர்களுக்கு இயற்கையிலேயே கூந்தலிலே மணம் இல்லை என்று கூறினார். அதுதான் உண்மையான பொருள், அதுதான் உண்மை. அப்படி இருக்க தங்கள் பாடல் வேறு விதமாக கூறுகின்றது, இயற்கையிலேயே மணம் உண்டு என்று கூறுகின்றது, அதுதான் பொருள் குற்றம் என்று எடுத்துரைத்தார் நக்கீரர். அதை கேட்ட சிவனார், எந்த பெண்ணுக்குமே கூந்தலிலே இயற்கை மணம் கிடையாதா? கற்புடைய பெண்கள், தேவலோகத்து பெண்கள், இவர்களுக்கெல்லாம் கூட கூந்தலிலே இயற்கை மணம் கிடையாதா என்று கேட்க, அவர்களுக்கும் கிடையாது என்று சாதித்தார் நக்கீரர். அவர்கள் கூந்தலிலே இருந்து ஏற்படுகின்ற நறுமணமும் செயற்கைதான் என்று பதிலளித்தார். சிவபெருமான் தொடர்ந்து கேட்டார், நீ பரமசிவனை வழிபடுகின்றாய். அந்த பரமசிவன் மாதொரு பாகன், உமாதேவியை தன்னுடைய ஒரு பாதியாக கொண்டு இருப்பவன். அந்த உமாதேவிக்கு கூட கூந்தலிலே இயற்கை மணம் கிடையாதா? அந்த உமையாளுடைய கூந்தலும் கூட செயற்கை மணம் கொண்டதுதானா என்று கேட்டார். நக்கீரர் மேலும் மேலும் தவறு செய்து கொண்டே போனார். ஆமாம், உமாதேவியின் கூந்தலும் அப்படித்தான் என்று பதிலளித்தார். இதுவரை பொறுமையாக பேசிக் கொண்டிருந்த சிவபெருமான் இப்பொழுது கோபம் கொண்டார். இந்த இடத்திலே ஒரு விஷயத்தை நாம் அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். நக்கீரர் கூறியது சாதாரணமான அறிவுக்கு, பகுத்தறிவுக்கு உட்பட்டது. அதை மாபெரும் தவறு என்று சொல்லிவிட முடியாது. ஆனால் பகுத்தறிவு என்று வரும்பொழுது அதை பகுத்தறிவுக்கு உட்பட்ட விஷயங்களிலேதான் நாம் பொருத்தி பார்க்க வேண்டும். அறிவை தாண்டிய விஷயங்களிலே அதை பிரயோகித்தால் விபரீதமான விளைவுகள்தான் விளையும். இறைவன் மட்டுமல்ல, இறைவனின் தூதர்களும் கூட, இறைவனின் மிகச்சிறந்த அடியார்களும் கூட இறந்தவர்களை கூட பிழைக்க வைப்பவர்கள், நெடுநாளாக இருக்கின்ற கடும் நோயையும் தீர்க்க வல்லவர்கள். அவர்களுக்கு அப்படிப்பட்ட ஆத்மசக்தி இருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது இறைவனுக்கே அப்படிப்பட்ட ஆத்மசக்தி இருக்காதா என்ன? அதன் மூலம் அவர்களுக்கு இயற்கை மணம் இருக்காதா என்ன என்று நாம் யோசித்து பார்க்க வேண்டும். இதை செய்யத்தான் நக்கீரர் தவறிவிட்டார். தான் கூறியதையே மேலும் மேலும் தொடர்ந்து கூறி சாதித்தார். அதனால் கோபம் கொண்ட சிவபெருமான் தன்னுடைய நெற்றிக்கண்ணை சிறிதே திறந்து காட்டினார். ஆனால் அப்பொழுது கூட வந்திருப்பது யார் என்று தெரிந்த பின்பு கூட நக்கீரர் தன்னுடைய நிலையிலே இருந்து மாறவில்லை. இந்திரனைப் போல, தேவர்களின் தலைவனாகிய தேவேந்திரனைப் போல உடல் முழுவதுமே கண்களை கொண்டவராக இருந்தால் கூட உங்களுடைய பாடல் குற்றம் உடையதே என்று வாதிட்டார். உம்பரார் பதிபோல் ஆகம் முற்று நீர் கண்ணானாலும் மொழிந்த நும் பாடல் குற்றம் குற்றமே என்றான் என்கின்றார் திருவிளையாடற் புராணத்தை இயற்றி அருளி செய்திருக்கின்ற பரஞ்சோதி முனிவர். உம்பரார் பதிபோல், தேவர்களின் தலைவனைப் போல, அதாவது தேவேந்திரனைப் போல, ஆகம் முற்றுநீர் கண்ணானாலும் உடல் முழுவதும் கண்களை கொண்டவராக இருந்தாலும் மொழிந்தனும் பாடல் குற்றம், நீங்கள் இயற்றிய இந்த பாடலிலே இருக்கின்ற குற்றம் குற்றமே என்றான், குற்றம்தான் என்று கூறினார் நக்கீரர் என்பது இதன் பொருள். இவ்வாறாக வீம்பு மற்றும் அடாவடித்தனம் அவற்றின் எல்லைக்கே சென்று விட்டார் நக்கீரர். அதனால் சிவபெருமானின் கோபத்தினால் அவருடைய நெற்றிக்கண்ணிலே இருந்து தோன்றிய தீப்பிழம்பு, உஷ்ணம், வெப்பம் நக்கீரர் மீது பாய்ந்தது.
நக்கீரரால் அதனை தாங்க முடியவில்லை. இந்த வெம்மையிலிருந்து, வெப்பத்திலிருந்து விடுதலை பெறுவதற்காக பொற்றாமரை குளத்திலே விழுந்து மூழ்கிவிட்டார். அதன் பிறகு சிவபெருமானும் அங்கிருந்து மறைந்து விட்டார். இதையெல்லாம் பரஞ்சோதி முனிவர் தான் இயற்றிய திருவிளையாடல் புராணத்திலே 52வது படலமாக எடுத்து கூறியிருக்கின்றார். இதன் அடுத்த படலம் 53வது படலம் இதன் தொடர்ச்சியாகவே இருப்பதால் அந்த படலத்தையும் இந்த வீடியோவிலேயே கூறிவிடுகின்றேன். இவ்வாறாக பொற்றாமரை குளத்திலே விழுந்த நக்கீரர் அங்கேயும் மிகுந்த துன்பத்தை அடைந்தார். அவருடைய துன்பத்தைக் கண்டு மற்ற புலவர்கள் எல்லோரும் கூட மிகவும் நடுநடுங்கி போனார்கள். நக்கீரர் பிழையே குற்றமே செய்திருந்த போதிலும் அவர் இவ்வளவு துன்பப்படுவதை அவர்கள் எவருமே விரும்பவில்லை. மிகவும் மனவேதனை அடைந்தார்கள். அந்த சமயத்திலே அவர்களுக்கு ஒன்று தோன்றியது. சிவபெருமான் எவ்வளவு கோபக்காரரோ அவ்வளவு கருணையுடையவர். மிக எளிதிலே கோபம் கொள்ளக்கூடியவர் என்பது சரிதான். அதே சமயத்திலே மிக எளிதிலே மனம் இறங்குபவர், மிக எளிதிலே பிரீத்தி அடைபவர். அதனால் ஆசுதோஷக என்கின்ற திருநாமத்தையும் அவர் பெற்றிருக்கின்றார். அதன் பொருள் மிக எளிதிலே பிரீத்தி அடைபவர் என்பதாகும். அதனால் சிவபெருமானையே வேண்டி வணங்கி நக்கீரன் துன்பத்துக்கு முடிவு காணலாம் என்று நிச்சயித்தார்கள். சோமசுந்தர பகவானுடைய திருவடிகளை போற்றி பணிந்தார்கள். புலவர்களின் தலைவராகிய நக்கீரர் தன்னுடைய அறிவினாலும் புலமையினாலும் கர்வம் கொண்டு விட்டார். அதனால் அறிவிழந்தார். தங்களுடைய பாடலிலேயே குற்றம் கண்டார். தாங்கள் விதம் விதமாக அவரிடம் கேள்வி கேட்டு அவரை உண்மையை உணரச் செய்ய முயற்சித்த போதிலும் அவர் நக்கீரர் தான் கூறியதையே மேலும் மேலும் கூறிக்கொண்டு சொன்னதையே திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டு தங்களிடமே விதண்டாவாதம் செய்தார். அதனால் தங்களின் கோபத்திற்கு உள்ளானார். தங்களுடைய நெற்றிக்கண்ணின் வெப்பத்தினாலே துன்பமடைந்து இப்பொழுது பொற்றாமரை குளத்திலே வீழ்ந்து கிடக்கின்றார். சிவபெருமானே அவருக்கு கருணை காட்ட வேண்டும், நக்கீரரை மன்னித்து அருள் புரிய வேண்டும் என்று வேண்டினார்கள். அவர்களுடைய பணிவான வேண்டுதலுக்கு சிவபெருமானும் இசைந்தார். தன்னுடைய தேவியாகிய மீனாட்சி தேவியுடன் பொற்றாமரை குளத்தின் கரையிலே தோன்றினார். மற்ற புலவர்கள் நக்கீரர் தன்னுடைய செருக்கினாலே, கற்றறிந்த செருக்கினாலே கர்வம் கொண்டு பிழை செய்தார் என்று கூறியதை அவர் ஏற்றுக்கொண்டார். அத்த கற்ற செருக்கின் அறிவழி கீரனின் வித்தகக்கவியை பழுதென்ற விதண்டையான் என்று அவர்கள் நக்கீரரை பற்றி கூறியிருந்தார்கள். அத்த ஐயனே, சிவபெருமானே, கற்ற செருக்கின் அறிவழி கீரனின், கல்வி கற்ற செருக்கினாலே அறிவிழந்த கீரன் நக்கீரன், நின் வித்தகக் கவியை பழுதென்ற விதண்டையான், தங்களுடைய பாடலிலேயே குற்றம் இருக்கின்றது என்று விதண்டாவாதம் செய்தவன் என்பது இதன் பொருள். அதனால் சிவபெருமான் மனமிறங்கினார். தன்னுடைய கடாட்சத்தினாலே, திருக்கண் பார்வையினாலே நக்கீரனை நோக்கினார். பொற்றாமரை குளத்தை நோக்கினார். பெரும் கருணையோடு பார்த்தார். அந்த அளப்பரும் கருணையிலே நக்கீரர் மனம் மாறினார். தான் செய்த பிழையை உணர்ந்தார். இறைவனை பாடி துதித்தார். சிவபெருமானும் நக்கீரரின் கையை பிடித்து அந்த பொற்றாமரை குளத்திலே இருந்து கரையேற்றினார். சோமசுந்தரரையும் மீனாட்சி தேவியையும் மீண்டும் வணங்கினார் நக்கீரர். கோப பிரசாதம் என்கின்ற நூலை இயற்றினார். கோப பிரசாதம், கோபம் மற்றும் பிரசாதம் அருள். இறைவனுடைய கோபம், அதே சமயத்திலே இறைவன் கொண்டிருக்கின்ற பெரும் கருணை, இந்த இரண்டை பற்றியுமே கூறுகின்ற நூல் அது. சோமசுந்தரரும் நக்கீரருக்கு திருவருள் புரிந்தார். நக்கீரர் தன்னுடைய பழைய ஸ்தானத்தை, பழைய இடத்தை, அதாவது சங்க புலவர்களின் தலைவர் என்கின்ற பதவியை மீண்டும் அடையட்டும் என்று அருளாசி புரிந்தார். இப்படி நக்கீரருக்கு அருள் புரிந்துவிட்டு, அருள் வார்த்தைகளை சொல்லிவிட்டு இறைவன் அங்கிருந்து மறைந்து விட்டார். அதன்பின் நக்கீரரும் மற்ற சங்க புலவர்களோடு தமிழ்ச் சங்க மண்டபத்துக்கு சென்றார். அங்கே கட்டப்பட்டிருந்த பொற்கிழியை அறுத்து தருமியிடம் கொடுத்தார். மேலும் பாண்டிய மன்னரிடம் பல வகையாக பரிந்துரை செய்து தருமி என்கின்ற அந்த சிவபக்தனுக்கு மேலும் அதிகமாக பரிசில்கள் கொடுக்க வேண்டும் என்றும் எடுத்து கூறினார். அதன்படியே பரிசுகளை வாங்கி கொடுத்தார். இந்த படலம் நக்கீரரை பொற்றாமரை குளத்திலே இருந்து மீண்டும் கரையேற்றிய இந்த படலம் திருவிளையாடற் புராணத்திலே 53வது படலம் ஆகும். சிவபெருமானுக்கும் அவருடைய திருவிளையாடல்களுக்கும் சிவபக்தர்களுக்கும் மீண்டும் மீண்டும் நமஸ்காரம்.